தலை முடி கரு கருகருன்னு அடர்த்தியாக வளரணும்னு நினைக்கிறீங்களா? நான் வந்துட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி ஹேர் டை போடுவோம்ப்பா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கெமிக்கல்னால் அந்த ஹேர் டையை போட்டு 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 தலைமுடியெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சமட்டை பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதே சமயம் ரொம்ப வந்துட்டு ஒயிட்டாக மாறிடும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கேல்பெலாம் வந்துட்டு கடிச்சிக்கிட்டே இருக்கும், அரிச்சிக்கிட்டே இருக்கும், சொரிஞ்சிக்கிட்டே இருப்போம். அப்படியேப்பட்டவங்களுக்குலாம் இந்த ஒரு ஹேர் பேக்கு செம்ம பெனிஃபிட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கரிசலாங்கண்ணி தழை, செம்பருத்தி தழை, துளசி, வெத்தலை இது நாலுமே ஈக்குவலாக எடுத்துக்கலாம். செம்பருத்தி தழை மட்டும் கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு பாதாம் பிசினி, ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம். சாதம் வடித்த கஞ்சி தண்ணி கொதிக்க கொதிக்க இருக்கணும். ஒருவேளை நீங்கள் சாதம் வடித்த கஞ்சி தண்ணி ஆறி போயிடுச்சுன்னா திரும்பவும் நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த கொதிக்கிற தண்ணி நம்ம ரெண்டு கப்பு அளவுக்கு முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஜஸ்ட்டு ரெண்டு மணி நேரம் ஊறினாலே போதுமானது. அப்படி இல்லாட்டினா நீங்கள் நைட்டு கூட ஊற வச்சுட்டு காலையில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கிறேன். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பாதாம் பிசினிலாம் நல்லாவே ஊறி இருக்கும். இந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருக்கும். செம்பருத்தியோட இலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கொழ கொழப்பு தன்மை இருக்கும். இதை நல்லா அப்படியே போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஹேர் பேக்கு தலையில் குளிர குளிர தேங்காய் எண்ணெய் தடவிட்டு இந்த ஹேர் பேக் போட்டிங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா தலையில் கடிச்சிக்கிட்டே இருக்குது, ஒரே இச்சிங் ப்ராப்ளமாக இருக்குது, சின்ன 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 சின்னதாக புண்ணுலாம் இருக்கும். அப்படியேப்பட்டவங்களுக்குலாம் இந்த ஹேர் பேக்கு செம்ம பெனிஃபிட் தரும். இந்த ஹேர் பேக் போடும்போது நல்லா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும், செம்ம பெனிஃபிட் தரும். நம்மளுடைய ஸ்கேல்பும் சுத்தமாக வச்சுக்கும், அதே சமயம் நம்மளுடைய முடியும் உடையாமல் நீளமாக வளர செய்யும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.